வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மங்கை எனும் கங்கை. இப்படி ஒரு மகன் இருந்தால். அண்ணி கூப்பிட்டு அனுப்பியிருந்தீங்க, செல்வராஜோட பொண்ணு நீங்க அர்ஜென்ட்டா வர சொன்னதா சொன்னாலே, என்ன விஷயம்? கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தாள் மலர்கொடி. உள்ளார வர வேண்டாம், ஒரு நிமிஷம் அங்கேயே இரு மலரு. வேகமாக வந்த பவானியின் முகத்தில் கலவையான உணர்ச்சிகள். உன் மருமக மங்கைய நீ தான் குளிக்க வைக்கணும். என்னோட தம்பிக்கிட்ட சொல்லி அவளுக்கு புது ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்லு. பவானி சொல்ல மலருக்கு புரிந்துவிட்டது. அவள் முகத்தில் புன்முறுவல் படர்ந்தது. அப்படியா, எப்ப அண்ணி? யார்கிட்ட முதல்ல சொன்னாயே மருமக என்று மலர் கேட்க, ஸ்கூல்ல இருந்து டீச்சர் ஆட்டோ புடிச்சு அவ ஃப்ரெண்டு சுகன்யா கூட அனுப்பி இருக்காங்க. இப்பதான் வந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது. அந்த தாழ்வார ரூம்ல உட்கார வச்சிருக்கேன். இருவரும் பேசிக்கொண்டே மங்கை இருந்த அறைக்கு வெளியே வந்தார்கள். அங்கே மங்கை பயமும் வெட்கமும் கலந்த முகத்தோடு ஸ்கூல் யூனிஃபார்மில் உட்கார்ந்திருக்க, பக்கத்தில் அவள் தோழி சுகன்யா உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அத்தை மற்றும் அம்மாவின் சந்தோஷமான முகங்களை பார்த்த மங்கையின் பயம் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பித்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் மலரின் கணவன் பிரசாத் ஒரு பையுடன் வர, அதை வாங்கிய மலர்கொடி ஒரு தாம்பாளத்தில் அந்த பையில் இருந்தவற்றை அடுக்கத் தொடங்கினாள். நிறைய பழங்கள், ஸ்வீட்ஸ், வெற்றிலை பாக்கு, ஒரு கவர் நிறைய சாக்லேட், அவற்றுக்கு மேல் புத்தம் புதிய பாவாடை, தாவணி, ஜாக்கெட் என அழகாக அடுக்கினாள். அதற்குள் அக்கம்பக்கத்து வீட்டினர் பச்சை தென்னை மட்டைகளை எடுத்து வர, தாய்மாமன் பிரசாத் தாழ்வாரத்தில் இருந்த வேறொரு அறைக்குள் ஒரு குடில் போன்ற அமைப்பை ஏற்படுத்தினான். சிறிது நேரத்திற்கெல்லாம் அக்கம்பக்கத்து பெண்கள், உறவினர்கள் என்று இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கூடிவிட்டனர். மலர்கொடி முன்னின்று மஞ்சள் தடவி மங்கையை குளிப்பாட்டினாள். புது உடை, நீண்ட தலைமுடியை பின்னலாக பின்னி அதில் பூச்சரங்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது மிகவும் பரவசமாக உணர்ந்தாள் மங்கை. என்ன பவானி, உன் பொண்ணு பெரிய மனுஷி ஆயிட்டா, அப்ப சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போட்டுட வேண்டியது தானே என்று அவ்வப்போது சிலர் வீட்டுக்கு வருவதும் மங்கையின் அம்மா பவானி அவர்களுக்கு வெற்றிலையும் சாக்லேட்டும் கொடுப்பதும் வழக்கமாயிற்று. தினம் தினம் விருந்து, இதுவரை பார்த்தே இருக்காத ஸ்வீட் வகைகள், நிறைய உறவினர்கள். மங்கைக்கு ஒரே குதூகலமாக இருந்தது. அவளுக்குள் ஏற்பட்டு இருந்த மாற்றம் இப்போது அவளை அச்சுறுத்தவில்லை. ஏதோ சற்று பெருமையாக இருப்பது போல உணர்ந்தாள். நீங்கள் யூகித்தது சரிதான். எட்டாவது படிக்கும் மங்கை பூ பெய்து இருக்கிறாள். அவள் பெரிய மனுஷியான தினத்திலிருந்து ஒன்பதாவது நாளில் ஐயரை அழைத்து புண்ணியதானம் செய்தனர். வீட்டில் ஏதோ பெரிய விசேஷம் போல நிறைய பேர் வருவதும் போவதுமாக இருந்தனர். மங்கைக்கு நிறைய புது உடைகள் கிடைத்தன.
பல பரிசுகளும் கிடைத்தது. அடுத்த நாள் பள்ளிக்கு சென்ற போது தான் சற்று வளர்ந்தது போலவும் உடம்பு லேசாக பூசினார் போலவும் உணர்ந்தாள் மங்கை. எல்லோருடைய பார்வையும் அவள் மேலேயே இருப்பது போல தோன்றியது அவளுக்கு. சற்று படபடப்பாகவும் கொஞ்சம் பெருமிதமாகவும் இருந்தது. அன்று மதியத்திற்கு மேல் எல்லாம் இயல்பாயிற்று. உள்ளூர் பள்ளியில் மங்கை பனிரெண்டாவது முடித்துவிட அடுத்து படிக்க நகரத்துக்கு செல்ல விரும்பினாள். டீச்சர் வேலைக்கு படிக்க வேண்டும் என்பது அவளுடைய நீண்ட நாள் கனவு. அவர்களுடைய தூரத்து உறவினர் மகன் ஜெயக்குமாருக்கு பெண் கேட்டு வந்தபோது மங்கையின் அம்மா அப்பா இருவருக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் மாப்பிள்ளை ஜெயக்குமார் அவர்கள் ஊருக்கு அருகில் இருந்த நகரத்தில் அரசு வேலையில் இருந்தான். ஊரில் அனைவரும் மங்கையின் அதிர்ஷ்டத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தனர். கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசு, கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவனுக்கு மங்கைய கேட்டிருக்காங்க, நல்ல சம்பந்தம், உற்றாதீங்க, சட்டுன்னு பேசி முடிச்சிடுங்க என்று சொன்னார்கள் தெரிந்தவர்கள். தன் தம்பி பிரசாத் மற்றும் மலர்கொடியிடம் கேட்க அவர்களுக்கும் இது நல்ல சம்பந்தமாக பட்டது. மங்கையிடம் இது பற்றி அவர்கள் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அடுத்த சில தினங்களில் மாப்பிள்ளை ஜெயக்குமாரின் குடும்பம், அவர்கள் உறவினர் என்று ஒரு பத்து பதினைந்து பேர் வந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட மங்கை குடும்பத்துக்கும் உறவினர்கள்தான். ஜாதக பொருத்தமும் சரியாயிருக்கு, ஒண்ணுக்குள்ள ஒன்னா போச்சு, பொண்ணுக்கும் பதினெட்டு வாச்சு, மாப்பிள்ளையும் கவர்மெண்ட் வேலையில இருக்கான், எதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு பார்த்து முடிச்சிட வேண்டியது தானே என்று வயதில் மூத்த உறவினர்கள் சொல்ல மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். புடவை இடுப்பில் நிற்காமல் கீழே நழுவ அதை ஒரு கையாலும் மறு கையால் எங்கே தட்டி விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் புடவை மடிப்புகளையும் பிடித்து கொண்டு உள்ளே சென்ற மங்கையின் கண்களில் கண்ணீர் துளிகள். என்ன அழுதாலும் யாரும் நம்மை கண்டு கொள்ளப் போவதில்லை, நடப்பது நடக்கட்டும் என்று மனதை தேற்றிக்கொண்டு உடையை மாற்றத் தொடங்கினாள் மங்கை. நான்கு வருடங்களுக்கு முன்பு அவள் பூ பெய்திய போது வீடு அமர்க்கலப்பட்டதைப் போலவே இப்போது இரண்டு மடங்கு அமர்க்கலப்பட்டது. வெளியூரிலிருந்து உறவினர்கள் நான்கு ஐந்து நாட்கள் முன்னமேயே வந்துவிட வீட்டின் சமையல் வாசம் தெருமுனை வரை அடிக்க ஆரம்பித்தது. இவளுடைய தோழிகள், உறவுக்கார பெண்கள் என அனைவரும் கூடிவிட மங்கைக்கும் இந்த நிகழ்வின் உற்சாகம் தொற்றிக்கொண்டது. நீண்ட நாட்களாக வெறும் பாசிமணி மட்டுமே அணிந்திருந்த மங்கையின் கழுத்தில் இப்போது ஒரு தங்கச் சங்கிலி. அவளுடைய உறவுக்கார பெண்களில் பலர் திருவிழா சமயத்திலும் மற்ற விசேஷ நேரங்களிலும் கழுத்தில் தங்கச் செயின், நெக்லஸ் என போட்டிருப்பார்கள். காதில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஜிமிக்கி ஓராயிரம் கதைகள் சொல்லும். அவர்கள் பேசும்போது கன்னத்தில் பட்டு பட்டு கண் சிமிட்டி ஆடும் ஜிமிக்கிகளை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பாள் மங்கை. இப்போது அவள் காதில் அணிந்திருந்த கனமான ஜிமிக்கியும் கழுத்தில் இருந்த செயினும் அவளுக்கு பெரும் ஆனந்தத்தை கொடுத்தது.
அடிக்கடி கண்ணாடியில் தன்னைத்தானே ரசித்து கொள்ள ஆரம்பித்தாள். கண்ணாடியில் தன்னை ரசித்து கொண்டிருக்கும் அவளை பார்ப்பவர்கள், மங்கை, மொத்தத்தையும் நீயே ரசிச்சு முடிச்சிடாத, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் மிச்சம் வை என்று கிண்டல் அடித்துவிட்டு போவார்கள். அவ்வாறு சொல்லும் போதெல்லாம் அவளுக்குள் ஒரு சிறு பயமும் படபடப்பும் உருவாகும். ஆனால் அது சில கணங்கள்தான். வந்திருக்கும் உறவுகள், அவளை ஒத்த பெண்கள், நிறைய புது ஆடைகள் என்று வாழ்க்கை வேறு உலகமாக தெரிந்தது அவளுக்கு. மற்றவர்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த, ஆனால் மங்கை எதிர்பார்க்காத அந்த நாளும் வந்தது. அதுதான் அவளுடைய திருமண நாள். மங்கையின் வீடும் அவளுடைய மாமா வீடும் அடுத்தடுத்ததுதான். அதனால் அவற்றை இணைத்து பந்தல் போட்டு அதிலேயே உணவு சமைக்க மற்றும் பரிமாற ஏற்பாடு செய்திருந்தனர். திருமணம் அவர்கள் ஊர் சிவன் கோவிலில். மங்கையின் அப்பா தனசேகரன் பெரும் சிவபக்தர். மண்டபத்திற்கு கொண்டு போய் லட்சக்கணக்கில் வாடகையாக கொடுக்க வேண்டுமா? திருமணத்தை கோவிலில் வைத்துவிட்டு அந்த பணத்தில் அடியார்களுக்கும் கோவிலுக்கு வருவோர் போவோருக்கும் நல்ல உணவு அளிக்கலாமே என்பது அவருடைய விருப்பம். மாப்பிள்ளை வீட்டாரும் இதற்கு ஒத்துக்கொள்ளவே திருமணம் சிவன் கோவிலிலும் விருந்து வீட்டிலும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கல்யாணத்துக்கு தெரிந்தவர்கள் மட்டும்தான் என்று இல்லை, கோவிலுக்கு வந்தவர்கள் நிறைய சிவனடியார்கள் என்று ஏகப்பட்ட பேர் மணமக்களை வாழ்த்திவிட்டு உணவருந்தி சென்றனர். திருமணத்துக்கு பிறகு மங்கை அவளுடைய கணவன் ஜெயக்குமாருடன் நகரத்துக்கு சென்று விட்டாள். ஜெயக்குமார் மிகுந்த ஆணாதிக்க எண்ணம் கொண்டவன். ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவனிடம் அனுமதி வாங்க வேண்டும். சமையலை கூட இவள் முடிவு செய்ய முடியாது. கணவன் சொல்லும் ஐட்டங்களை தான் அவள் சமைக்க வேண்டும். திருமணமான மூன்றாவது மாதமே மங்கை கர்ப்பம் அடைந்தாள். அவர்கள் இருந்த டவுனுக்கு குடி வந்து மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. வெறும் பத்தொன்பது வயதே நிரம்பியிருந்த மங்கைக்கு இந்த செய்தி மிகுந்த பயத்தை கொடுத்தது. மங்கை கர்ப்பம் தரித்திருப்பதை அறிந்த அவளுடைய பெற்றோர், தாய்மாமன் பிரசாத், அவன் மனைவி மலர்கொடி, அவளுடைய மாமனார் மாமியார் அனைவரும் ஏகப்பட்ட பலகாரங்களுடன் உடனே வந்து சேர்ந்தனர். மங்கையின் அம்மா அல்லது அத்தை மலர்கொடி யாராவது ஒருவர் மாதத்துக்கு ஒரு முறை அல்லது இருமுறை கை நிறைய பலகாரங்களுடனும் பழங்களுடனும் வந்து விடுவர். இது அவளுடைய வளைகாப்பு வரை தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவளுடைய கணவன் ஜெயக்குமாரோ தனக்கும் இதற்கும் பெரிதாக சம்பந்தமில்லை என்பது போல தான் உண்டு தனது வேலை உண்டு என்று இருந்தான். கணவனின் பாராமுகம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அடிக்கடி வந்து போகும் உறவுகளும் பிடித்த தின்பண்டங்களும் அவள் மனநிலையை மகிழ்ச்சியாகவே வைத்திருந்தது. அவளுடைய பயம் கூட அவளை விட்டு விலகி இருந்தது. ஏழாவது மாதமே மங்கைக்கு வளைகாப்பு நடத்தினர். இப்போதே இவளை கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா நான் சோத்துக்கு என்ன பண்றது? அவ இங்கேயே இருக்கட்டும், டெலிவரிக்கு ஒரு வாரம் இருக்கும்போது வந்து கூட்டிட்டு போங்க என்றான் அவள் கணவன் ஜெயக்குமார்.
வந்ததே கோபம் அவனுடைய அம்மாவுக்கு. ஏண்டா எப்பவுமே ஓன் சுகம் ஓன் சந்தோஷமும் தான் முக்கியம்னு இருப்பியா? வாயும் வயிறுமா இருக்கிறவளை தனியா விட்டுட்டு நீ வேலைக்கு போயிருவ. முன்ன பின்ன தெரியாத புது ஊர்ல அறிமுகம் இல்லாத மனுஷங்களுக்கு நடுப்புற ஏதாவது வலி வந்தா அவ என்ன பண்ணுவா? சின்ன புள்ள பாவம். உனக்கு வேண்டியது நேரா நேரத்துக்கு சாப்பாடு தானே. நானும் அப்பாவும் ஒரு நாலஞ்சு மாசம் இங்கிருந்து உன்னை பாத்துக்கிறோம். மங்க அவ அம்மா வீட்டுக்கு போகட்டும் என்று முடித்து விட்டார் அவனுடைய அம்மா. வாய்க்குள் ஏதோ முனகிக் கொண்டாலும் தன்னுடைய சாப்பாட்டுக்கு வழி கிடைத்ததில் அவன் மனது திருப்தி அடைந்தது. மங்கை எந்த தடையுமின்றி அவளுடைய அம்மா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். ஊரில் இருந்தவர்கள் அனைவரும் அவ்வப்போது வந்து பார்த்து கொண்டதோடு யாரோ அவளிடம் ஏதாவது பேசிக்கொண்டும் இருப்பர். அத்தோடு இல்லாமல் அவர்கள் வீட்டில் செய்யும் உணவு பதார்த்தத்தை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வருவர். இந்தா புள்ள மங்க, மாசமா இருக்க, வாய்க்கு புடிச்சதை சாப்பிடு என்று கொண்டு வந்து கொடுக்க தவறுவதில்லை. மங்கைக்கு ஒரு சில நேரங்களை தவிர தான் ஒரு கர்ப்பவதி என்ற நினைப்பே இருக்காது. ஏதோ விசேஷத்துக்கு உறவினர் வீட்டுக்கு வந்ததைப் போல அவள் நாட்கள் இனிமையாக சென்று கொண்டிருந்தது. சரியாக இரண்டரை மாதம் கழித்து மங்கைக்கு வயிற்றில் கடும் வலி ஏற்பட்டது. அதுவரை வாழ்வில் ஒரு நாளும் அனுபவித்து அறியாத வலி. தாங்க முடியாத வலியில் கதற ஆரம்பித்தவளை உடனடியாக காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அவளுக்கு காரின் இருபுறமும் பவானியும் மலர்கொடியும் உட்கார்ந்து ஒரு கையால் அவள் கையை பிடித்து கொண்டு மறு கையால் அவளுக்கு தடவி கொடுத்து கொண்டிருந்தனர். இப்போதும் அவளுக்கு வலியுடன் பயமும் இருந்தது. ஆனால் அம்மா மற்றும் அத்தையின் அரவணைப்பில் அந்த பயம் குறைந்து வலி மட்டுமே மிச்சம் இருந்தது. வலியில் துடித்து கொண்டிருந்த மங்கையை பிரசவ வார்டுக்குள் அழைத்துச் சென்றனர். அவளுடைய கையை இறுக்கமாக பிடித்திருந்த அம்மாவும் அத்தையும் வார்த்தைகளால் சொல்லாத ஆறுதலை தங்கள் தொடுதலால் அவளுக்கு உணர்த்தினர். பிரசவ அறைக்கு சென்ற சில நிமிடங்களில் கோடாலியால் உடலை பிளப்பது போன்ற வலி. ஜன்னல் அருகில் நின்று கொண்டிருந்த அம்மா மற்றும் அத்தையின் முகத்தில் தெரிந்த பரிதவிப்பு அந்த வலியை தாங்கிக் கொள்ளும் சக்தியை கொடுத்தது அவளுக்கு. கொஞ்ச நேரத்திலேயே குழந்தை பிறந்தது. எங்கேயோ அந்தரத்தில் இலக்கின்றி சுழன்றவள் தரையை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தாள். அந்த கொடூர வலி குறைந்து போயிருந்தது. உடல் முழுவதும் ஒரு தளர்வு வந்தது. அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டது போன்ற உணர்வு அவளுக்கு. ஜன்னல் வழியே நீண்ட அம்மாவின் கை அவள் தலையை தடவி கொடுக்க அப்படியே தூங்கி போனாள். அழகிய பெண் குழந்தை பிறந்திருந்தது. மகாலட்சுமியே புள்ளையா வந்து பிறந்திருக்கு என்று அவளுடைய பெற்றோரும் உறவினர்களும் கொண்டாடினர். ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தபோது இதுவரை சிறு பிள்ளையாக இருந்த மங்கை மாறி அவளுக்குள் சில பக்குவங்கள் ஏற்பட்டு இருந்தது. எப்பேற்பட்ட கண்டத்தை கடந்து இருக்கிறாள். அம்மாவும் அத்தையும் இல்லை என்றால் அவளுடைய நிலை என்ன ஆகியிருக்கும்? இன்று அவள் ஒரு மனுஷியாக இருக்கிறாள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள்தானே.
குழந்தை பிறந்து சில மணி நேரத்திற்கெல்லாம் ஜெயக்குமாரும் அவனுடைய பெற்றோரும் வந்து சேர்ந்தனர். அவள் கணவனுக்கு பெருமை தாங்கவில்லை. குழந்தையை சரியாக தூக்க தெரியாவிட்டாலும், இங்கே பாருமா, என் மகள், என்னுடைய மகள் என்று தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருந்தான். மனைவியிடம் எப்போதும் போல சாதாரணமாக பேசியவன் அவள் கஷ்டத்தையோ அவள் கடந்து வந்த வேதனையை பற்றியோ துளி கூட கண்டு கொள்ளவில்லை. ஒரு அனுசரணையான பேச்சு, ஒரு ஆறுதலான வார்த்தையோ எதுவும் இல்லை. இதெல்லாம் அவளுடைய கடமை, அவள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது போல இருந்தது அவன் நடவடிக்கை. தன் அம்மா அத்தை இருவரையும் நினைத்த போது மங்கையின் மனது நன்றியிலும் பாசத்திலும் நிரம்பி வழிந்தது. அவளையும் குழந்தையையும் பெற்றோரும் உற்றோரும் கண்ணில் வைத்து பார்த்து கொண்டார்கள். குழந்தைக்கு மூன்று மாதம் இருக்கும்போது சீர்வரிசைகளுடன் அவளை கொண்டு வந்து ஜெயக்குமாரின் வீட்டில் விட்டு சென்றனர். மங்கையின் வாழ்க்கை எப்போதும் போல சாதாரணமாக ஓடிக்கொண்டிருந்தது. கணவனை கவனித்துக் கொள்வதும் மகளை கவனித்துக் கொள்வதும் தான் அவளுடைய தலையாய கடமை. அவளுக்கென்று தனியாக எந்த விருப்பு வெறுப்புகளையும் வைத்துக் கொள்வதில்லை. மகள் சாப்பிட்டு மீதி வைப்பதை இவள்தான் சாப்பிட வேண்டும். இது அவள் கணவனின் கண்டிப்பான உத்தரவு. சில நேரங்களில் அவனும் தட்டில் மீதியை வைத்துவிட்டு போய்விடுவான். ஒரு நாள் இவள், என்னங்க நீங்க சாப்பிட முடிகிற அளவுக்கு வாங்கிக்கலாம் இல்ல, எதுக்கு தட்டுல மீதி வைக்கிறீங்க என்று கேட்டுவிட்டாள். அவ்வளவுதான். அவள் கணவனுக்கு கண்மூடித்தனமாக கோபம் வந்துவிட்டது. ஏற்கனவே மனைவியிடம் எப்போதும் சிடுசிடுவென்று இருப்பவன் இப்போது கத்த ஆரம்பித்தான். எனக்கு ஆர்டர் போடுறியா நீ? எனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிடுவேன். அதுக்காக நீ அளந்தெல்லாம் போட முடியாது. மீதி இருந்தா சாப்பிட வேண்டியது தானே. ஏன் புருஷன் சாப்பிட்ட மீதியை சாப்பிட மாட்டியா என்று நக்கலாக கேட்டான். ஒரு நாள் கணவன் மீதி வைத்ததை சாப்பிட்டு முடிக்கும் போது மகளும் அவள் தட்டில் ஒரு தோசையை வைத்து விட்டாள். இதற்கு மேல் என்னால் சாப்பிட முடியாது. இட்லியாக இருந்தால் கூட அடுத்த நேரம் சாப்பிட்டு கொள்ளலாம். தோசை காய்ந்து விடுமே என்று எண்ணியவள் அதை சிறு துண்டுகளாக்கி காக்கைக்கு போடுவதற்காக எடுத்துச் சென்றாள். அவள் செய்வதை பார்த்து கொண்டிருந்த அவள் கணவன், என்ன தைரியம் இருந்தா சாப்பாட்டை இப்படி வீணாக்குவ? நீ சம்பாதிச்சா தெரியும், வீட்டுல சுகமா உட்கார்ந்துகிட்டு சாப்பிடுறவ தானே என்று கேவலமாக பேசினான். மங்கைக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. ஏதோ இவள் எதுவுமே செய்யாமல் மெத்தையில் கால் மேல் கால் போட்டு படுத்திருப்பதைப் போலவும் நேரத்துக்கு இவன் தட்டில் கொண்டு வந்து உணவை கொடுப்பது போலவும் இருந்தது அவன் பேசிய விதம். தன்னுடைய அம்மா அப்பா இவளை கல்யாணம் என்ற சிறையில் தள்ளாமல் இருந்திருந்தால் அவளும் இந்நேரம் படித்து ஒரு பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருப்பாள். இப்போது தினம் தினம் அவள் கணவன் அவளுக்கு பாடம் எடுத்து கொண்டிருக்கிறான். என்ன வாழ்க்கை இது என்று அலுப்பாக இருந்தது அவளுக்கு. மகள் பிரகதியும் அவள் அப்பாவை போலத்தான். அவள் நினைத்ததைத்தான் செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் பிடிவாதமாக இருந்தாள். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் காலம் அதன் போக்கில் ஓடிக்கொண்டுதானே இருக்கிறது.
மகள் பிறந்து இரண்டு வருடத்தில் மீண்டும் கர்ப்பம் தரித்தாள் மங்கை. இந்த முறையும் அவளுடைய மாமியார் மாமனார் கிராமத்தில் இருந்து வந்து அவனை பார்த்து கொள்ள தாய் வீட்டுக்கு பிரசவத்திற்காக சென்றவள் நான்கு மாதத்தில் அழகிய ஆண் குழந்தையோடு கணவன் வீட்டுக்கு திரும்பினாள். ஜெயக்குமாருக்கு மகள் மேல் இருந்த ஆர்வம் மகன் மேல் அவ்வளவாக இல்லை. மகளுக்கு பெயர் வைக்கும் உரிமையை யாருக்கும் கொடுக்காதவன் மகனுக்கு பெயர் வைப்பதை பற்றி கண்டு கொள்ளவில்லை. தன் மகன் அனைத்திலும் நிறைவாக இருக்க வேண்டும் என்று எண்ணியவள் நிரஞ்சன் என்று பெயர் வைத்தாள். இரண்டு பிள்ளைகளும் வளர ஆரம்பித்தனர். ஆனால் குணத்தில் இருவரும் காந்தத்தின் இரு துருவங்களாக இருந்தனர். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பாவை போலவே கூறிய வார்த்தைகளால் தன் அம்மாவை காயப்படுத்த தவறுவதில்லை மகள் பிரகதி. ஆனால் நிரஞ்சனோ அவளுக்கு நேர் எதிர். அப்பாவும் அக்காவும் ஏற்படுத்தும் காயங்களுக்கு மருந்தாக இருந்தான் அவள் மகன். பிரகதிக்கு எப்போதும் தான் என்ற கர்வம் அதிகமாக இருக்கும். அதிலும் அவள் நினைப்பதை கேட்கும் முன்பே அவளுடைய அப்பா வாங்கி வந்து கொடுத்து விடுவதால் தான் தான் இந்த வீட்டிற்கு முக்கியம், மற்றவர்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம் என்ற மனநிலை ஏற்பட்டு விட்டது அவளுக்கு. அடுத்தவர்களை மட்டம் தட்டி பேசுவதும் குறை கண்டுபிடிப்பதுமாக இருந்தாள் அவள். படிப்பிலும் சுமார்தான். நிரஞ்சன் அவன் பெயருக்கு ஏற்றவாறு எதிலும் நிறையை காண்பவன். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களில் இருந்து அவன் படிக்கும் பள்ளியில் இருப்பவர்கள் வரை அனைவரும் அவனை மிகவும் விரும்புவர். படிப்பிலும் மிகவும் கெட்டிக்காரனாக இருந்தான். பள்ளியில் பணம் கட்ட வேண்டிய அவசியமின்றி படித்து முடித்தவன் ஸ்காலர்ஷிப்பிலேயே எம்பிபிஎஸ் படிக்க வெளிநாடு போகிறான். மகன் நிரஞ்சன் தான் அவளுடைய ஒரே ஊன்றுகோல். மகனின் பிரிவால் மங்கை வாடிக்கொண்டிருக்க புறப்படுவதற்கு முன் அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்திருந்தவன், அம்மா பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. நான் திரும்பி வந்ததும் முதல் வேலையா உங்க தைராய்டு பிரச்சனைய சரி பண்ணி உங்களை சிலை மாதிரி அழகா மாத்திடுறேன். உங்களுக்காகத்தான் நான் டாக்டருக்கே படிக்க போறேன் தெரியுமா என்று அம்மாவை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான். உடலின் எடை கூடிக்கொண்டே போனது. மூச்சு முட்டை சாப்பிட்டு பொழுதுக்கும் படுத்திருந்தா உடம்பு இப்படித்தான் ஏறும், கொஞ்சமாவது வேலை செய்யணும் என்று கிண்டல் செய்வான் அவளுடைய கணவன். அதுவும் மகளின் முன்னிலையில். அவள் என்ன வேலை செய்யாமலா இருக்கிறாள்? அவள் மகனை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அவள் உதவிக்கு? சாப்பிட்ட தட்டை கூட அந்த இடத்தை விட்டு நகர்த்த மாட்டார்கள் அப்பாவும் மகளும். மாமனார் மாமியார் இருவருக்கும் வயதாகிவிட அவர்களை பார்த்து கொள்ளும் பொறுப்பு இப்போது மங்கை உடையதானது. அவளுடைய அப்பா படுத்த படுக்கையாக இருக்க அம்மா அவரை பார்த்து கொண்டார்.
தான் வேலைக்கு போகவில்லை, சம்பாதிக்கவில்லை என்ற தாழ்வு மனப்பான்மை மங்கையிடம் உருவாகியிருந்தது. அதற்கு முழு காரணம் அவளுடைய கணவனும் மகள் பிரகதியும் தான். ஓயாத உழைப்பும் மன உளைச்சலும் அவளுக்கு உடலில் சில உபாதைகளை கொண்டு வந்து விட்டது. ஆனால் அதையும் யாரிடமும் சொல்லாமல் மறைத்து வாழ பழகியிருந்தாள். முடியும் போது வேலை செய்வதும் மிகவும் சோர்வாக இருக்கும்போது சிறிது நேரம் படுத்திருப்பதுமாக நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. எதையும் கவனிக்காமல் விட்டதால் தைராய்டு மிகவும் முற்றிய நிலைக்கு சென்று விட்டது. அப்படி ஒரு நோய் இருப்பதே இவளுக்கு தெரியாது. அந்த மாதம் மாதவிடாய் வந்தபோது அது சாதாரணமாக இல்லாமல் கட்டி கட்டியாக இருக்கவே மிகவும் பயந்து போனாள். கணவனிடம் ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்ல கேட்க நினைத்தாலும் அவன் மேல் இருந்த பயம் அதை தடுத்தது. அதே மாதத்தில் இரண்டாவது முறை மீண்டும் மாதவிடாய் வந்துவிடவே தனக்கு ஏதாவது ஒன்று என்றால் தன் மகனின் நிலை என்ன ஆவது, இப்போதுதான் பதினொன்றாவது படித்து கொண்டிருக்கிறான் என்று பயந்து போனவள் தானே ஆஸ்பத்திரிக்கு சென்று டாக்டரிடம் கேட்டாள். பரிசோதனை செய்த டாக்டர் அவளுடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு தைராய்டு இருப்பதை உறுதி செய்தார். இனி இருக்கும் வரை நீங்கள் மாத்திரை எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். மங்கையின் உடல் பிரச்சனை வீட்டுக்கு தெரிய வந்த போது அவள் கணவனும் மகளும் அதை மிகச் சாதாரணமாக எடுத்துக்கொண்டனர். ஆனால் மகன்தான் அதை பற்றி மொபைலில் நிறைய தேடி அவள் சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி சொன்னான். விரக்தியான சிரிப்புடன் அதை கேட்ட மங்கை, இந்த வீட்டில் மிச்சம் மீதிய சாப்பிடத்தான் எங்க அம்மா அப்பா என்னை பெத்து போட்டு இருக்காங்க நிரஞ்சன் என்று தன் வருத்தத்தை மறைத்து கொண்டு சிரித்தாள். அம்மாவின் வேதனையை முழுமையாக புரிந்து கொண்ட மகன் அந்த நிமிடமே டாக்டருக்கு படிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டான். அவன் எடுத்த முடிவின்படிதான் இப்போது வெளிநாட்டுக்கு சென்று இருக்கிறான். பிரகதிக்கு மிகவும் வசதியான இடத்தில் மாப்பிள்ளை பார்த்திருந்தார் அவள் அப்பா ஜெயக்குமார். பல இடங்களை குறை சொல்லி தட்டி கழித்த பிரகதிக்கு இந்த இடம் பிடித்திருந்தது. பரீட்சை நேரம் என்பதால் நிரஞ்சன் அவனுடைய அக்காவின் திருமணத்துக்கு வர இயலாது போய்விட்டது. ஆனால் மங்கையை தவிர யாரும் அதை பற்றி கண்டு கொள்ளவில்லை. உடல் பலத்தை விட மனபலம் மிகவும் முக்கியம். ஆனால் மங்கைக்கு அந்த மனோபலமே ஆட்டம் கண்டுவிட்டது. ஒன்றன் பின் ஒன்றாக மாமியார் மாமனார் இருவரும் இறந்துவிட இப்போது அவளுக்கு என்று எந்த ஆதரவும் இல்லை அந்த வீட்டில். அவளை பொறுத்தவரை வீட்டில் இருக்கும் மற்ற பொருள்களைப் போலத்தான் அவள் கணவனும். அவ்வப்போது வரும் மகள் அம்மாவை அதிகாரம் செய்வதிலும் வேலை வாங்குவதிலும் எந்த குறையும் வைப்பதில்லை. எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் கணவன் மற்றும் மகளின் வாய்க்கு பயந்து அவர்களுக்கு வேண்டியதை எந்த குறையும் இன்றி செய்து விடுவாள் மங்கை. பிரகதிக்கு இதுவரை குழந்தை இல்லை. அடிக்கடி கணவனுடன் வெளியூர் போவதும் தோழிகளுடன் ஊர் சுற்றுவதுமாக அவளுடைய வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. மங்கையின் உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கி இருந்தது. அடிக்கடி தலை வலிப்பதும் தலை சுற்றுவதுமாக இருந்தது.
சில நேரங்களில் ஏற்படும் கட்டுக்கடங்காத கோபம் அவள் கணவனை அடித்து கொன்றுவிட வேண்டும் என்ற நிலைக்கு கூட போய்விடும். சில நேரங்களில் எந்த காரணமும் இன்றி அழ ஆரம்பித்தாள். அவள் மனம் தன் தாய்க்காகவும் தன்னுடைய அத்தைக்காகவும் ஏங்கியது. என்னுடைய வாழ்வின் முக்கியமான ஒவ்வொரு கட்டத்திலும் என்னுடன் நின்றவர்கள், எனக்கு ஆறுதலாக இருந்தார்கள், என் பயத்தை போக்கினார்கள். ஆனால் இப்போது உண்மையில் அப்போது நடந்தவைகளை தாங்கிக் கொள்ள உடம்பில் பலம் இருந்தது, வயதும் இருந்தது, சுற்றி வர சொந்தமும் இருந்தது. ஆனால் இப்போது எனக்குள் என்ன நடக்கிறது என்று எனக்கே தெரியவில்லை. அரணாக நிற்க வேண்டிய கணவர் முரணாக இருக்கிறார். மகளை பொறுத்தவரை என்றுமே நான் ஒரு வேலைக்காரி. சுய பச்சாதாபம் மேலிட அப்படியே தரையில் உட்கார்ந்து மடிந்து அழ ஆரம்பித்தாள். அவளால் அதையும் செய்ய முடியவில்லை. ஏனெனில் மூட்டுக்களில் இருந்த வலி சில வினாடிகள் கூட அவளை உட்கார விடவில்லை. மாதத்தில் இருமுறை வரும் மாதவிடாய் அவள் கால்களை நடுங்கச் செய்திருந்தது. அழைப்பு மணி அடிக்க தடுமாறி எழுந்து சென்று கதவை திறந்தவள் அப்படியே நிலை குலைந்து விழப்போனாள். தாங்கி பிடித்தது இரண்டு வலிய கரங்கள். அரைகுறை நினைவோடு அந்த முகத்தை பார்க்க அவள் கண்களில் படர்ந்தது எல்லையில்லா நிம்மதி. மங்கையை தாங்கி பிடித்தது அவள் மகன் நிரஞ்சனின் கைகள்தான். அதே நேரம் வீட்டுக்கு திரும்பி வந்திருந்த அவனுடைய அப்பா ஜெயக்குமாருக்கு மகனை பார்க்க மிகவும் பெருமையாக இருந்தது. தன் மகன் டாக்டருக்கு, அதிலும் வெளிநாட்டில் படித்துவிட்டு வந்திருக்கிறான் என்பதில் அளவிட முடியாத பெருமை. ஆசையுடன் மகனை அணைத்து கொள்ள அருகில் சென்றவரை தடுத்து நிறுத்தினான் நிரஞ்சன். அப்போது தன் கணவனுடன் உள்ளே வந்து கொண்டிருந்த பிரகதி அவன் செயலை பார்த்து அதிர்ந்து போனாள். என்னடா வெளிநாட்டுல போய் அதுவும் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்திருக்கிற திமிரா உனக்கு, அப்பாவையே தள்ளிவிடுற என்று கோபத்தில் கத்தினாள் தம்பியிடம். அக்கா, எனக்கு எந்த திமிரும் இல்ல. நான் டாக்டர் என்பதை விட ஒரு மனுஷன். நீயும் அப்பாவும் மனுஷங்களா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்கன்னு ரெண்டு பேருக்கும் தெரியுமா? கேட்ட அவன் கண்களில் கண்ணீர் வடிந்தது. ஒரு பெண்ணாயிருந்தும் கூட அம்மாவின் கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியல உன்னால. நாளைக்கு உனக்கும் இந்த நிலைமை வரலாம் அக்கா. ஆனா அப்ப நீ உணர்றதால எந்த பிரயோஜனமும் இருக்க போறது இல்ல. ஒரு பெண் பருவம் அடையிறப்போ அவ உடம்புல சில மாறுதல்கள் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா சுத்தி இருக்கிற சொந்தங்கள் அத மகிழ்ச்சியான மாறுதல்களா கொண்டாடுவாங்க. அதே மாதிரி பிரசவம் என்பது ஒரு பொண்ணுக்கு மறு ஜென்மம். அப்போதும் சொந்த பந்தமும் உற்றார் உறவினரும் பக்க பலமா இருப்பாங்க. அந்த தாங்க முடியாத வலியை கூட ஒரு சுகமான சுமையா மாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வயசாக வயசாக சொந்த பந்தங்கள், அம்மா அப்பா எல்லாம் அந்த ஒரு பொண்ணை விட்டு விலகி போறது காலத்தின் கட்டாயம்.
இதையெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணோட வாழ்க்கையில வரக்கூடிய மிகப்பெரிய கண்டம் தான் மெனோபாஸ். ஒரு சிலர் அதை சாதாரணமா கடந்து வந்துட்டாலும் நிறைய பேர் அந்த சுழல்ல சிக்கி மாட்டி சிதைஞ்சு போறாங்க. இப்ப அம்மா அந்த நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலும் தைராய்டும் அதை இன்னும் மோசமாக்கிடுச்சு. எத்தனையோ உடல் மாறுபாடுகளை தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த நேரத்துல தான் அவங்களுக்கு பெரும் ஆறுதல் தேவை. அவங்க பிள்ளைங்களும் கைப்பிடிச்ச கணவனும் அதை கொடுக்கணும். அம்மா இதுவரைக்கும் நமக்கு ஒரு நல்ல அம்மாவா இருந்திருக்காங்க. ஆனா அப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல கணவனா இருந்திருக்காரான்றது சந்தேகம்தான். அதே மாதிரி நீ அவங்களுக்கு ஒரு நல்ல மகளா இருந்திருக்கியா? நீயே சொல்லு. நானும் படிப்பு காரணமா அவங்கள பாத்துக்க முடியாம போயிடுச்சு. இப்ப சொல்லு, அம்மா இன்னைக்கு படுற கஷ்டத்துக்கு யார் காரணம் என்று கேட்க அப்பாவும் மகளும் தலை குனிந்தனர். அதற்குள் பிரகதியின் கணவன் விக்னேஷ் ஃப்ரிட்ஜில் இருந்த ஆரஞ்சு பழங்களை எடுத்து ஜூஸ் போட்டு எடுத்து வந்திருந்தான். அம்மாவை தன் நெஞ்சில் குழந்தையாய் சாய்த்து கொண்டு குடிக்க வைத்து கொண்டிருந்தான் அன்பு மகன் நிரஞ்சன். கண்களை துடைத்து கொண்ட மங்கையின் கணவர் ஜெயக்குமாரும் மகள் பிரகதியும் அவளின் இருபுறமும் தடவி கொடுத்து கொண்டு நிற்க மங்கையின் முகத்தில் இருந்த பயம் அகன்றது. அம்மாவின் ஆறுதலையும் அத்தையின் அரவணைப்பையும் உணர்ந்தவளின் மனது இந்த கண்டத்தையும் தாண்டிவிடலாம் என்ற தைரியத்தை பெற்றது. திக்கு தெரியாத காட்டில் திகைத்து போய் சுற்றி கொண்டிருந்த அவள் மனது அமைதி அடைந்தது. மகன் நிரஞ்சனின் முகத்தில் அம்மாவையும் அத்தையையும் ஒரு சேர கண்டாள் மங்கை. அவள் மனதில் இருந்த பயம் அடியோடு நீங்கிவிட நிம்மதியுடன் கண்களை மூடி உறங்க ஆரம்பித்தாள். இனிய உறவுகள் இருந்தால் வாழ்க்கையில் ஏற்படும் வலிகள் எல்லாம் சுகமான அனுபவமாக மாறிவிடும். அனைத்து ஆண்களும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். பாட்டியாக, தாயாக, சகோதரியாக, மனைவியாக இருக்கும் மங்கைகளை காக்கும் பொறுப்பு உங்கள் கையில் உள்ளது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.